பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் நிரந்தரமாக குடியேறினால் கூட தமிழக மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என ஈரோட்டில் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் கனிமொழி எம்பி பேசியுள்ளார். ஈரோட்டில் எல்லோருக்கும் எல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய எம்பி கனிமொழி, தமிழக மக்களின் தந்தையான பெரியாரின் வீட்டிற்கு வந்துள்ளேன். அரசியலை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றி குளிர்காய நினைப்பவர்களுக்கு பெரியார் சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். தந்தை பெரியாரின் சிலைக்கு தற்போதும் பெரியாரை நாங்கள் மறக்கவில்லை என்பது போல நீங்களும் மறக்கவில்லை. தந்தை பெரியாரின் கருத்துக்களை மையமாக வைத்து திராவிட மாடல் ஆட்சியை கலைஞர் கருணாநிதி உருவாக்கினார். கலைஞர் ஆட்சியில்தான் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்பது கொண்டு வரப்பட்டது. பெண்களுக்காக சிந்தித்தவர் கலைஞர். கலைஞரின் வழியில் வந்த மு க ஸ்டாலினின் பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு செல்வதற்கு எந்தவித தடையும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக தந்தையாக அண்ணனாக புதுமை பெண் திட்டம் மூலம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தார் என்பது போன்ற பல்வேறு கருத்துக்களை மேடையில் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மோடி ரெண்டு ஸ்டிக்கர் இருக்கு தமிழ்நாட்டுல. பிஜேபி இதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டின அதிமுக. இப்ப தேர்தலுக்கு பிரிஞ்சு நிக்குது ரெண்டு ஸ்டிக்கரும். தேர்தல் முடிந்தவுடன் இரண்டு ஸ்டிக்கரும் மறுபடியும் ஒட்டிக்கொள்ளும். அதனால் நம்பாதீர்கள். எதிர்கட்சிகளை, இங்கே இருக்கக்கூடிய ஊடகத்துறையினரை, சோசியல் மீடியால ஒரு கமெண்ட் போடக்கூடியவர்களை, தன் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவர்களை என்று அத்தனை பேரையும் அச்சுறுத்தி நினைச்சா கேஸ், நினைச்சா சிறை என்று இந்த நாட்டையே சர்வாதிகார நாடாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றியத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆட்சி. அந்த ஆட்சியிலிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அண்ணன் தளபதி அவர்கள் சொன்னார்களே, இது இன்னொரு சுதந்திர போராட்டம் என்று. மறுபடியும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க, மறுபடியும் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் ஒருவரை ஒருவர் நேசித்து வாழக்கூடிய வாய்ப்பை உருவாக்க, நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எல்லோருமே வாய்ப்பை பெற்றவர்களாக, சுயமரியாதையோடு வாழக்கூடியவர்களாக வாழ இந்த தேர்தல் என்பது வெறும் ஒரு அரசியல் தேர்தல், அரசியல் ஆட்சிக்கான தேர்தல் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு வரக்கூடிய தேர்தலிலே இந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டிய கடப்பாடு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரிக்கும் சகோதரனுக்கும் இருக்கிறது. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தரப்போற மிகப்பெரிய பரிசு, நீங்க சொத்து சேர்த்து வச்சாலும் எதை சேர்த்து வச்சாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் அர்த்தம் இல்லை. அந்த பாதுகாப்பை நீங்கள் சேர்த்து வைத்து விட்டு செல்ல வேண்டும் என்ற உணர்வோடு இந்த தேர்தலிலே வாக்களியுங்கள், இந்த தேர்தலிலே பணியாற்றுங்கள். இந்த மண்ணில இல்ல, இந்த நாட்டிலிருந்து மக்களை பிரிவுபடுத்தி பிளவுபடுத்தி பார்க்கக்கூடியவர்களுக்கு இடமில்லை என்ப பாடத்தை அவர்களுக்கு சொல்லித்தாருங்கள். நன்றி, வணக்கம்.